Nagapattinam த்தில் நாங்கள் தங்கியிருந்த ரூமில் வந்து ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து திரு அகிலண்ணா அவர்கள் அவர்களோட டீம் வந்து ஒரு சிலருக்கு மரியாதை தெரிவிப்பாங்க, சால்வை அணிவித்து. அது முடிஞ்சு ப்ரேயர்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் மாதரசி மாதா கோவிலுக்கு சென்று அங்கே ஒரு சிறு ஜெபம் ஏறெடுத்துட்ட பிறகு கடற்கரை வழியாக நாங்கள் அப்படியே ப்ரேயர் பண்ணிவிட்டு வேளாங்கண்ணியை ரீச் பண்ணோம்.
இறைவாக்கினருடைய ராக்கினியே, அப்போஸ்தலருடைய ராக்கினியே, மறைசாட்சியுடைய ராக்கினியே, புதியருடைய ராக்கினியே, கன்னியர்களுடைய ராக்கினியே, அனைத்து புனிதருடைய ராக்கினியே, ஜென்ம பாவமின்றி உற்பவித்த ராக்கினியே, பரலோகத்திற்கு ஆரோகணமான ராக்கினியே, திரு ஜெபமாலையின் ராக்கினியே, சமாதானத்தின் ராக்கினியே, உம்மை நம்பினவர்களை ஒருபோதும்
ப்ரேயர் பண்ணிகிட்டே நாங்கள் வேளாங்கண்ணி ரீச் ஆகிட்டோம். வேளாங்கண்ணி ரீச் ஆன பிறகு மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock 4:30 போல் சிலுவை பாதை நாங்கள் நடத்திட்டோம்.
இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக, எனக்காக இறைவா எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
14ஆம் ஸ்தலம் இயேசுவின் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது.
இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
இதோ அடக்கம், அடக்கம், வாழ்நாள் முழுதும் அடக்கம்தான், அன்புதான், மற்றவரை நேசித்த கரம்தான் இன்று இந்த மண்ணில் அடங்குகிறது. அடக்க முடியுமா? ஆணிகளால் அறைந்தீர்களே, கைகள் கட்டப்பட்டு விட்டன, இனி நாசரேத்தூர் இயேசுவால் புதுமை செய்ய முடியாது என்று கங்கணம் கட்டி கொண்டு சிரித்த கயவர்களின்
சிலுவை பாதை முடிந்த பிறகு நாங்கள் வந்து வாழ்க வாழ்க சொல்லிட்டு மாதாம்மா பால்காரசன் காட்சி கொடுத்த மாதா குளத்துக்குள்ள இருக்கிற ஆலயத்தில் ஜெபிக்க நாங்கள் ஒன்றாக இணைந்து ஜெபமாலை சொல்வதற்காக ஒன்றாக இணைந்து வாழ்க வாழ்க சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சு அங்கே ஜெபமாலை முடித்து
ஆவே ஆவே ஆவே
இதோட இந்த நாள் இனிதே முடிவடைந்தது. இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க.